என்ன காளியம்மா பாட்டி, இருமலா? இருமலா? இருமலாட்டா இருக்கு.
ஆமாம்.
மக்கா சிபு, அவ ராவெல்லாம் இருமிட்டே இருக்கா.
என்ன பாட்டி?
ஆசிரியில் கூட்டி போய் ரெண்டு ஊசி போட்டு
நேரம் இருமிட்டு இருக்கணுமா?
நல்ல இரும, ஒரே படுக்கதான் இந்தி போயிட்டே.
காளியம்மா பாட்டி, ஊசி போட்டுருவோமா?
ஆ, ஊசி வேணாம், வேண்டாம் எனக்கு.
வேண்டாமா?
ஊசிலாம் வேண்டாம்.
ரெண்டு ஊசி போடுவோம்.
வேண்டாம்.
ஏன்?
வேண்டாம், மருந்துனா குடிச்சிடலாம் எப்படியாவது.
பாட்டி, காளியம்மா பாட்டி எங்க மருந்து கொடுக்க?
மக்கா மருந்து கொண்டு வரேனாலே ஓடிட்டா ஒழிச்சிட்டா முத்துவ பாரு.
ஒளிச்சு ஓடியாச்சா?
ஆமாம்.
காளியம்மா பாட்டி எங்க ஏன் ஒளிச்சிருக்குதியா?
என்ன? எனக்கு ஊசி வேண்டாம், அதான் அங்கே ஒளிஞ்சிருக்கேன்.
ஊசி வேண்டாமா?
வேண்டாம், அதான் அங்கே ஒளிஞ்சிருக்கேன்.
அப்படியா?
எனக்கு ஊசி வேண்டாம்.
சரி சரி, மருந்து இருக்கு, மருந்து மருந்து குடிங்க, மருந்து குடிங்க, இருமல் தீரும்.
வேண்டாம். ம், சரி குடிக்க.
சரியா?
ம், சரி.